அமலாக்கத்துறை கைதை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமலாக்கத்துறையின் கைதை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமலாக்கத்துறையின் கைதை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமலாக்கத்துறையின் கைதை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளது. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமலாக்கத்துறை கைதை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கில் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமலாக்கத்துறை கைதை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளது. நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
டெல்லி மதுபான முறைகேடு கொள்கை முறைகேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருந்தார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த வழக்கில் முதலில் அவர் சட்டவிரோத பண பரிவர்த்தனையின் கீழ் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு கடந்த மார்ச் மாதம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் இந்த தன்னுடைய கைதை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் தன்னை கைது செய்த நடவடிக்கை என்பது தவறான ஒரு விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக அவர் இரண்டு விதமான விஷயங்களை அதில் முன்வைத்திருந்தார். ஒன்று, தேர்தல் சமயத்தில் தன்னை கைது செய்து தேர்தலில் தன்னை பணியாற்ற விடாமல் தடுப்பதற்காக என்று ஒரு விஷயத்தை வைத்திருந்தார். அதே வேளையில் அந்த சமயத்தில் அவர் ஒரு இடைக்கால ஜாமீனும் இந்த மனுவில் கூடுதலாக கூறியிருந்தார். அப்போது நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இடைக்கால ஜாமீன் என்பது வழங்கப்பட்டு தேர்தலுக்காக அவர் பரப்புரையெல்லாம் மேற்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இதனையடுத்து ஜூன் இரண்டாம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் சிறைத்துறை முன்பாக அவர் சரணடைந்திருந்தார். இந்நிலையில் தான் இந்த முக்கியமாக இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கைதை எதிர்த்து அவர் தாக்கல் செய்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வானது பல்வேறு கேள்விகளை அமலாக்கத்துறைக்கு எழுப்பியிருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் ஒருவரை விசாரணைக்கு செய்ய செய்ய வேண்டும் என்பதற்காக உடனடியாக அவரை கைது செய்யலாமா, மேலும் விசாரணையே செய்தாலே தொடர்ந்தாலே இன்ட்ராகேஷன் என்று சொன்ன அவர் அந்த விசாரணை என்பதை தொடர்ந்தாலே அது கைதுக்கு தான் வழிவகுக்குமா உள்ளிட்ட கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் அவர்கள் கூறியிருந்த பதில் என்னவென்றால், அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த பொறுத்த வரைக்கும் இவர்தான் கிங் பிங் ஆக இருக்கிறார் இந்த இந்த ஊழல் முறைகேடு வழக்கில். எனவே இவரை வெளியில் விடுவதோ அல்லது அவருக்கு ஜாமீன் வழங்குவதோ என்பது வழக்கின் விசாரணையை பாதிக்கும். எனவே அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது. மேலும் விசாரணை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தீவிரமான விசாரணைகளை மேற்கொண்டு உரிய ஆதாரங்கள் அடிப்படையில் தான் அவரை கைது செய்திருக்கிறார்கள் என்ற விஷயத்தை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்நிலையில் தான் அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட பின்பாக இந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்பது கோடைகால விடுமுறைக்கு முன்பாகவே ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வானது வழக்கு தீர்ப்பை வழங்கியது. அப்போது அவர்கள் கூறியிருப்பது என்னவென்றால், பிரதானமாக ஒரு கேள்வி எழுகிறது. குறிப்பாக பண சட்டவிரோத பண பரிவர்த்தனை செக்ஷன் பத்தொன்பதின் கீழ் உடனடியாக இந்த கைது என்பதை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் கைது செய்யலாம் என்பதை பொறுத்த வரைக்கும் அதில் சில கேள்விகள் எழுவதால் இந்த விவகாரத்தை நாங்கள் உயர் அமர்வுக்கு, அதாவது தற்போது மூன்று பேர் கொண்ட நீதிபதிகள் விசாரித்த நிலையில் ஐந்து பேர் கொண்ட அமர்வுக்கு அவர்கள் பரிந்துரைப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் இந்த விவகாரத்தில் ஒரு விசாரணையாக விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட ஒருவர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், அது தேவையா என்பதை பொறுத்த வரைக்கும் அது அவர்கள் நாங்கள் தேவை இல்லை என்பதை அவர்கள் கருதுகிறோம். மேலும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது என்பது அந்த நடவடிக்கைகள் என்பது கவலை அளிக்கிறது. சட்ட விதிகள் எல்லாம் சட்ட விதிகளின் கீழ் அவருடைய அந்த நடவடிக்கை என்பது கைது அளிக்க கவலை அளிக்கிறது என்று தெரிவித்ததோடு தற்போதைய நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்காலமாக ஜாமீன் வழங்குகிறோம். இந்த ஜாமீன் என்பது ஒருவர் ஜாமீனில் வெளியே இருந்தா கூட அந்த வழக்கினுடைய விசாரணை என்பது தொடர்ச்சியாக நடைபெறலாம், அதில் எந்த ஒரு பாதிப்பு இருக்காது இருக்காது என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டி தற்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்காலமாக ஜாமீன் என்பதை வழங்கியிருக்கிறார்கள். முன்னதாக ஏற்கனவே அதன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் முழுமையான ஜாமீன் வழங்கப்பட்ட போது அதற்கு அமலாக்கத்துறையினர் உடனடியாக மேல்முறையீடு செய்து தடை பெற்றது குறிப்பிடத்தக்க விஷயம்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி டார்வின்.